ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம dye அடிக்கிறத பற்றி தான் காட்டலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒருத்தவங்க வந்து dye அடிக்க வந்திருக்காங்க. ஏன் நான் saree கட்டி விட்டேன் பார்த்தீங்களா, அவங்க தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நான் saree கட்டி விட்டது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால வந்து கண்டினியூவாக இப்போ என்கிட்டயே கஸ்டமராக வராங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரே ஹேர் இருக்கிறதையும் இப்போ கவர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. நம்ம வந்து நல்லா சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மகிட்டயே வருவாங்க. நான் வந்து எப்படி dye அடிக்கலாம் அப்படின்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்பயுமே என் கஸ்டமருக்கு யூஸ் பண்ணுற இந்த RKS product தான் நான் இவங்களுக்கு இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இதை போட்டுட்டு ஒரு பேக்கெட் போட்டுட்டு நான் ஹென்னா வந்து கலக்க போகிறேன். இதில் கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். இவங்க ரொம்ப எனக்கு பிளாக் வேணாம், மீடியமாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேச்சர் ஹேர் கலர் மாதிரி வேணும் அப்படின்னு இருக்காங்க. அதனால வந்து நான் ஹென்னா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த பேக்கெட்டில் 6 இருக்கும். நான் இவங்களுக்கு ஒரு பேக்கெட் இப்போ யூஸ் பண்ணுறேன். ஒரு பேக்கெட் வந்து நான் கொட்டிட்டேன். இப்போ நான் ஹென்னா வந்து இதில் வந்து கொஞ்சம் போட போகிறேன். தூள் வந்து நான் கொஞ்சம் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சாதாரண தண்ணியிலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ண வேண்டியது தான். பாருங்க, நல்லா வந்து கட்டி இல்லாமல் நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப வந்து இது மாதிரி எடுத்து இது மாதிரி வச்சு இப்படி தான் தூக்கணும். இது நல்லா நம்ம இது மாதிரி தொடச்சிட்டு இந்த சைடில் தொடச்சிட்டு பாருங்க, இது மாதிரி இருக்கிற ஸ்கேல்பில் படுற மாதிரி அடிக்கிறாங்க. இது நம்ம ஹேர் ரூட்டில் படுற மாதிரி தான் அடிக்கணும். அப்போ தான் வந்து நல்லது. எப்படி அடிக்கணும் அப்படின்னு நான் அடித்து காட்டுறேன் வாங்க. சிஸ்டருக்கு பாருங்கள், ஹேரு முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப ஒயிட் ஹேராக இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா வெளிச்சத்தில் ஒயிட் ஹேராக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், இப்போ தான் இவங்களுக்கு ஆரம்பிக்குது. ரொம்பலாம் இல்லை, இப்போ தான் ஆரம்பிக்குது அவங்களுக்கு. அவங்க அப்பப்போ ஹென்னா போட்டுக்குவாங்களாம், ஒரு ஃபங்க்ஷன் போகணுங்களாம். அதனால் வந்து என்கிட்ட வந்தாங்க. சரி நம்ம வந்து dye apply பண்ணலாம் அப்படின்னு நான் அவங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நம்ம டையை எப்பயும் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அழகாக பார்ட்டிஷன் எடுத்து எடுத்து தான் அப்ளை பண்ணணும். ஏனோ தானோ நம்ம வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அவங்க வந்து ஃபேஸ் காட்ட விரும்பாதனால நான் இப்போ வந்து பேக் சைடு அடித்து காட்டுறேன். அப்புறம் வந்து ஃப்ரண்டில் முன்பக்கம் நான் அடித்து நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் அப்புறம் காட்டுறேன். நான் வந்து இது மாதிரி தான் நம்ம அப்ளை பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு எடுக்கக்கூடாது.
நான் ஃபுல்லாக நான் அடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்கு அடித்து முடிச்சாச்சு. இப்போ நல்லா அடிச்சுட்டு இது மாதிரி பாருங்கள், கொண்டை போட்டு விட்டுட்டேன். இப்போ இவங்க வெளியே போகணும் அப்படின்னா சவர் கேப் போட்டு நான் அனுப்பி விட்டுருவேன். இங்கேயே ஹேர் வாஷ் வந்து எங்கள் ஏரியாவில் பண்ண மாட்டாங்க, அதுக்கு காசு தரணும்னு. அதனால் இவங்க வீட்டிலேயே போய் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து சவர் கேப் இப்போ போட்டு நான் அனுப்பிவிட்டு அவங்க வீட்டில் போய் ஹேர் வாஷ் பண்ணிப்பாங்க. இது மாதிரி நீங்களும் ஸ்கின்ல எதுவுமே படாமல் அடிங்க. இவங்கள்ட்ட காட்ட முடியல பாருங்க, அந்த சைடில் நான் அடிச்சு தான் விட்டுருக்கேன், எதுவுமே தொடக்கவே இல்லை. நம்ம அடிக்கிறப்ப இவ்வளோ நீட்டாக அடிக்கணும், எங்கேயுமே படாமல். அதான் அடிச்சு அடிச்சு நம்ம நீங்கள் வந்து பழகுங்க. அப்படி உங்களுக்கு பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் அசிட்டோன் கொஞ்சம் எடுத்து நீங்கள் ஸ்கின்ல பட்டதெல்லாம் தொடச்சிடலாம், தொடச்சா போயிடும். நான் அடித்தது எப்படி உங்களுக்கு பிடிச்சிச்சா? இதே மாதிரி அடித்து பழகுங்க. நன்றி, வணக்கம்.